AP ACADEMY பங்கு சந்தை தினசரி தொடர் day-6. இந்திய பங்கு சந்தையை யார் இயக்குகிறார்கள்? ரிடெயில் முதலீட்டாளர்கள் நாம் தான். Zerodha, Groww போன்ற ஆப்புகள் வழியாக குறைந்த தொகையில் முதலீடு செய்பவர்கள். நிறுவன முதலீட்டாளர்கள் LIC, mutual பண்டுகள், வங்கிகள் போன்ற பெரிய நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் முதலீடு செய்பவர்கள். வெளிநாட்டு நிறுவன முதலீட்டாளர்கள் வெளிநாட்டு பணம் இந்தியாவில் முதலீடு செய்யும் சர்வதேச முதலீட்டு நிறுவனங்கள். உள்நாட்டு நிறுவன முதலீட்டாளர்கள் SBI Mutual, HDFC Life போன்ற இந்திய நிறுவனம் சார்ந்த பெரிய முதலீட்டாளர்கள். புரோக்கர்கள் மற்றும் சப் புரோக்கர்கள் இவர்கள் இடைச் செயலாளர்கள். நீங்கள் வாங்கும் போது அல்லது விற்கும் போது இவர்களின் மூலமாக செய்கிறீர்கள். அடுத்துபவர்கள் SEBI மற்றும் பங்கு பரிவர்த்தனை மையங்கள். SIBI நேர்மையாக விளையாட வைக்கும் அமைப்பு. NSE, BSE தான் எல்லா நடவடிக்கையும் நடக்கிறது. மார்க்கெட் மேக்கர்கள், மார்க்கெட் மேக்கர்ஸ் மார்க்கெட்டில் நிலைத்த திறமையை லிக்விடிட்டி ஏற்படுத்துபவர்கள், எப்போதும் வாங்கிக் கொண்டும் விற்கும் நிலையிலும் இருப்பவர்கள். இவர்கள் அனைவரும் சேர்ந்து இந்திய பங்கு சந்தையை இயக்குகிறார்கள். விளையாடும் முன் விளையாட்டு வீரர்களை தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் பங்கு சந்தை அறிவுக்காக நம்மை ஃபாலோ செய்யுங்கள்.